ஒரு காட்டின் அருகே ஒரு அழகிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் பண்ணையார் ஒருவன் இருந்தான். அவனுக்கு சமைத்து போடுவதற்காக ஒரு வேலைக்காரனும் இருந்தான். ஒரு நாள் பண்ணையார் அந்த வேலைக்காரனை அழைத்து, நான் வெளியே சென்று வருகிறேன், அதற்குள் நீ மிக காரசாரமான மிளகு ரசம் வைத்துவிடு, திரும்பி வந்ததுமே நான் அதை குடித்துவிட்டு ஓய்வெடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே சென்றான். வேலைக்காரன் மிளகு ரசம் வைக்க ஆரம்பித்தான். அதன் வாசனை பக்கத்தில் இருந்த காடு வரை சென்றது. ஆஹா, மிக அருமையான மிளகு ரசம்! இதை குடித்தால் எஜமான் மிகவும் மகிழ்ச்சி அடைவார், ஏதேனும் பரிசுகளும் தருவார் என்று எண்ணிக்கொண்டான். சிறிது நேரம் சென்றது. அப்பொழுது யாரோ நடந்து வரும் சத்தம் கேட்டது. வேலைக்காரன் திரும்பி பார்த்தான். அதிசயமான உருவத்தோடு ஒரு சித்திரக்குள்ளன் நின்று கொண்டிருந்தான். அவன் 2 அடி உயரமே இருந்தான். நீ யார்? இங்கே ஏன் வந்தாய் என்று வேலைக்காரன் அவனை பார்த்து கேட்டான். நான் இந்த காட்டில் வாழும் சித்திரக்குள்ளன். எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது. இந்த வீட்டிலிருந்து வந்த வாசனை என் பசியை அதிகமாக்கிவிட்டது. நல்லவனே, என் பசிக்கு ஏதாவது உணவு தருவாயா என்று கேட்டான். பசிக்கு உணவு எதுவும் என்னிடம் இல்லையே என்றான் வேலைக்காரன். அருமையான வாசனை இங்கிருந்து வந்ததே என்றான் சித்திரக்குள்ளன். ஓ, அதுவா? அது நான் வைத்த மிளகு ரசத்தின் வாசனை என்றான் வேலைக்காரன் பெருமை பொங்க. அதையாவது எனக்கு கொடு என்றான் சித்திரக்குள்ளன். என் எஜமானனுக்காக வைத்த மிளகு ரசம் அது, அதை உனக்கு எப்படி கொடுப்பது என்றான் வேலைக்காரன் சற்றே கோபத்தோடு. நல்லவனே, கோபப்படாதே. உன் எஜமானனுக்கு வைத்த மிளகு ரசத்தில் எனக்கு கொஞ்சம் கொடு, அதை குடித்துவிட்டு நான் பசியாறுகிறேன் என்று கெஞ்சினான் சித்திரக்குள்ளன். பசியால் துடிக்கும் அவனை பார்த்த வேலைக்காரனுக்கோ பரிதாபமாக இருந்தது. எனவே அவன் ஒரு குவளை மிளகு ரசத்தை கொண்டு வந்து குள்ளனிடம் கொடுத்தான். சித்திரக்குள்ளன் அதை நன்றியோடு வாங்கி ஆவலோடு வாயில் வைத்து உறிஞ்சினான். என்ன ஆச்சரியம்! அந்த நொடியே வேலைக்காரன் வைத்திருந்த அவ்வளவு மிளகு ரசமும் காணாமல் போய்விட்டது. ஐயோ, இது என்ன அநியாயம் என்று வேலைக்காரன் பதறினான். உடனே சித்திரக்குள்ளன் மாயமாக மறைந்து விட்டான். சிறிது நேரத்தில் பண்ணையார் திரும்பி வந்தான். மிளகு ரசம் வைத்திருக்கிறாயா என்று கேட்டான். எஜமானனே, உங்களுக்காக மிளகு ரசம் வைத்தேன். அப்பொழுது சித்திரக்குள்ளன் ஒருவன் வந்தான். ரொம்ப பசியாக இருக்கிறது, ஏதாவது கொடு என்றான். நான் மறுத்தேன். அவன் கெஞ்சினான். அவன் மீது பரிதாபப்பட்டு போனால் போகிறது என்று உங்களுக்காக வைத்திருந்த மிளகு ரசத்தை ஒரு குவளை அவன் குடிப்பதற்காக கொடுத்தேன். ஆனால் என்ன மாயமோ, அவன் மிளகு ரசத்தை ஒரு வாய் உறிஞ்சியதும் நான் செய்து வைத்திருந்த அவ்வளவு மிளகு ரசமும் காணாமல் போய்விட்டது. என்னை மன்னித்து விடுங்கள் என்றான். பண்ணையார் வேலைக்காரன் சொல்வதை கேட்டான். மிளகு ரசத்தை வைத்து நீயே குடித்துவிட்டு சித்திரக்குள்ளன் வந்தான் என்று கதையா விடுகிறாய்? இனிமேல் உனக்கு இங்கு வேலை இல்லை, போய்விடு என்று விரட்டினான். வேலைக்காரன் மன வருத்தத்துடன், நான் நல்லதுதானே செய்தேன். பசி என்று வந்த சித்திரக்குள்ளன் குடிப்பதற்காக கொஞ்சம் மிளகு ரசத்தை கொடுத்தேன். அது ஒரு தப்பா? அதற்கு இப்படிப்பட்ட தண்டனை கிடைத்து விட்டதே. இனிமேல் யாரிடம் வேலைக்கு போவேன்? சாப்பாட்டுக்கு என்ன செய்வேன் என்று பலவாறு சிந்தித்தபடியே காட்டை நோக்கி நடந்தான். அப்பொழுது அவன் எதிரில் சித்திரக்குள்ளன் தோன்றினான். அவனை பார்த்து, சித்திரக்குள்ளனே, உனக்கு உதவி செய்தேன், எனக்கு வேலை போய்விட்டது. இனிமேல் நான் எப்படி பிழைப்பேன்? சாப்பாட்டுக்கு என்ன செய்வேன் என்று புலம்பினான். உடனே சித்திரக்குள்ளன், நல்லவனே, கவலைப்படாதே, நல்லவர்களுக்கு நல்லதே நடக்கும். உன்னை கொடுமைக்கார பண்ணையாரிடமிருந்து விடுவிக்கவே நான் வந்தேன். இதோ இந்த பெட்டியை வைத்துக்கொள். நீ விரும்பிய பொருளின் பெயரைச் சொல்லி 3 முறை இந்த பெட்டியை தட்டினால் உடனே அது உனக்கு கிடைக்கும் என்று சொல்லி சிவப்பு நிற பெட்டி ஒன்றை அவனிடம் கொடுத்துவிட்டு சித்திரக்குள்ளன் மறைந்து போனான். உடனே வேலைக்காரன் ஒரு மரத்தின் நிழலில் உட்கார்ந்தான். மிகவும் பசியாக உள்ளது, உணவு வேண்டும் என்று சொல்லி அந்த பெட்டியின் மீது 3 முறை தட்டினான். உடனே உணவு அவன் முன்னே வந்தது. அப்படிப்பட்ட உணவுகளை அவன் இத்தனை வருடங்களில் பார்த்ததோ கேள்விப்பட்டதோ கூட இல்லை. அவற்றை சாப்பிட்டு முடித்த வேலைக்காரன், எனக்கு நல்ல உடைகளும் ஒரு குதிரையும் வேண்டும் என்று 3 முறை சொல்லி சிவப்பு நிற பெட்டியை தட்டினான். உடனே அவன் பண்ணையாரைப் போல கம்பீரமான உடையில் காட்சியளித்தான். அழகிய குதிரையும் அவன் முன்னே வந்தது. குதிரையில் ஏறிய வேலைக்காரன் பண்ணையார் வீட்டை நோக்கிச் சென்றான். பண்ணையார் வேலைக்காரனை பார்த்து வியப்படைந்தான். எப்படி இத்தனை செல்வச் செழிப்பு வந்தது என்று கேட்டான். வேலைக்காரன், சித்திரக்குள்ளன்தான் இதையெல்லாம் தந்தான் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றான். பண்ணையாருக்கோ பேராசை வந்துவிட்டது. உடனே அறக்க பறக்க சுவையில்லாத ஒரு மிளகு ரசத்தை வைத்தான். சித்திரக்குள்ளனே, சித்திரக்குள்ளனே என்று காட்டின் திசையை பார்த்து பல முறை கூப்பிட்டான். அவன் முன்னே சித்திரக்குள்ளன் தோன்றினான். எதற்காக என்னை கூப்பிட்டாய் என்று கேட்டான். நான் மிளகு ரசம் வைத்திருக்கிறேன், அதை குடித்துவிட்டு கேட்டதை கொடுக்கும் சிவப்பு நிற மந்திர பெட்டியை எனக்கும் கொடுத்துவிட்டு போ என்று திமிராக கூறினான். அப்படியா, எனக்கு பசி இல்லையே என்றான் சித்திரக்குள்ளன். நீ இப்படியெல்லாம் சொல்லாதே, எனக்கு எப்படியாவது மந்திர பெட்டி வேண்டும், அதை தந்துவிட்டு போ என்றான் பண்ணையார். வேறு வழி இல்லாமல் சித்திரக்குள்ளன் பண்ணையார் தந்த மிளகு ரசத்தை குடித்தான். அது நன்றாகவே இல்லை, வாந்தி வருவது போல் இருந்தது. சீக்கிரம் சீக்கிரம் சிவப்பு நிற பெட்டியை கொடு என்று பண்ணையார் அவசரப்படுத்தினான். சித்திரக்குள்ளன் ஒரு சிவப்பு நிற பெட்டியை அவனிடம் கொடுத்துவிட்டு உன் வினை உன்னை சுடும் என்று சொல்லிவிட்டு மறைந்து போனான். பண்ணையார் அவன் சொன்னதை காதில் வாங்காமல் எனக்கு நிறைய தங்க நகைகள் பணம் வேண்டும் என்று உரக்கச் சொல்லி 3 முறை அந்த சிவப்பு நிற பெட்டியை தட்டினான். உடனே பண்ணையாரின் சொத்து அனைத்தும் மாயமாக மறைந்தது. அவனும் பிச்சைக்காரனாக மாறினான். சிவப்பு நிற பெட்டியும் மறைந்து போனது. இந்த கதை சொல்லும் நீதி: நன்மை செய்தால் நன்மையே விளையும். இந்த கதை பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. பாய் குட்டீஸ்.